வணக்கம் பாய்ஸ் கரெக்டர் வணக்கம் இன்று இருபத்தி நான்காம் தேதி மே வானிலை நிலவரம் குறித்த பிரஸ் மீட் இது தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இருபத்தி நான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி உள்ளது இது தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் பரவி உள்ளது இந்த தென்மேற்கு பருவமழை வழக்கமாக ஃபர்ஸ்டு ஜூன் ஒன்று ஜூன் துவங்கும் இது பதினாறு ஆண்டுகளில் இந்த முறை இருபத்தி நான்கு மே அன்று வந்திருக்கு இதுக்கு முன்னாடி இருபத்தி மூன்று மே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வழக்கத்திற்கு முன்னதாகவே துவங்கி இருக்கிறது இது தென்மேற்கு பருவமழை குறித்தான அப்டேட்டு தெற்கு கொங்கண் கடலோரப் பகுதிகளிலே இருந்த அந்த மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை எட்டரை மணி அளவில் மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு கொங்கன் கடலோரப் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அது ரத்னகிரிக்கு வடக்கு வடமேற்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலவுகிறது இது மெதுவாக கிழக்கு திசையில் நகர்ந்து இன்று நண்பகல் ரத்னகிரி மற்றும் தாப்போலிக்கு இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க வாய்ப்பிருக்கிறது இது அரபிக்கடல் பத்தி வட வங்கக்கடல் பகுதின்னு பாத்தீங்கன்னா மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வங்க வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது இந்த தென்மேற்கு பருவமழையோட துவங்கும் காலகட்டத்திலேயும் அரபிக்கடல்லையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதுனாலையும் வழக்கமாக நம்ம எப்பவுமே வந்து அந்த துறைமுகங்களில் எச்சரிக்கை கூண்டு அறிவுறுத்துவோம் ஸோ அதன்படி தமிழகத்தில் தூத்துக்குடி மற்றும் பாம்பனில் மூன்றாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது தமிழகத்தின் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மற்ற துறைமுகங்களில் ஒன்றாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது இப்போ கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை எவ்வளோ பெஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது அதில் அவலாஞ்சி அப்படின்ற இடத்துல நீலகிரி மாவட்டத்தில் பதினோரு சென்டிமீட்டர் பந்தலூர்லேயும் அதே அளவு தேவாலாவில் எட்டு சென்டிமீட்டர் சின்னக்கல்லாரில் ஒம்பது சென்டிமீட்டர் திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஊத்து நாலுமுக்கு நாகப்பட்டினத்தில் ஏழு சென்டிமீட்டர் சென்னையை பொறுத்த வரைக்கும் நுங்கம்பாக்கம் முதல்ல பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் குறைச்சல் தான் மீனம்பாக்கத்தில் மூன்று சென்டிமீட்டர் ஆனால் மற்ற ரெயின் கேஜஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் மடிப்பாக்கம் மற்றும் மேடவாக்கத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழையளவு பதிவாயிருக்கிறது இதையும் நீங்கள் யூஸ்வலாக கேட்பீங்க தமிழகத்திலே மார்ச் ஏப்ரல் மே இன்றைய காலகட்டம் வரைக்கும் பெய்த மழை அளவுன்னு பார்த்தீங்கன்னா இயல்பு நூற்று பதினோரு சென்டிமீட்டர் பதிவான மழை அளவு இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் இது இயல்பிலிருந்து தொண்ணூற்றி இரண்டு சதவிகிதம் அதிகம் சென்னையை வரைக்கும் கூட அதே மாதிரி பார்த்திங்கன்னா சென்னையோட இயல்பு நிலை நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர்

அதே மாதிரி வளிமண்டல மேலடுக்குகளில் நிலவும் காற்றின் வேகம் மற்றும் திசை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத பொறுத்தும் நம்ம சொல்றோம் அதே மாதிரி கடல் பகுதிகளில் அந்த ஓஎல்ஆர்னு சொல்ற அவுட் கோயிங் லாங் வேவ் ரேடியேஷனோட வேல்யூஸ் அது மழை தரக்கூடிய மேகங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ஒரு பேராமீட்டர் அது ஸோ இதுவையும் சேர்த்து எல்லா பேராமீட்டர் தான் நம்ம வந்து கண்காணிச்சிட்டே இருக்கும் பொழுது இது வழக்கத்தை விட முன்பதா முன் முன்பாகவே தோங்குகிறதா அப்படின்ற நமக்கு அறிகுறிகள் தென்படும் இப்பவே வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை பத்தி சொல்றது கடினம் இட் மே ஹாவ் பட் இப்பவே அதை பத்தி சொல்றது கடினம் நம்ம இந்திய வானிலை ஆய்வுத்துறை தரும் அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸில் நம்ம இயல்பு இயல்பு நிலை ஒட்டி இருக்கும்னு தானே சொல்லியிருக்கோம் இப்போ திரும்பவும் மேலே ஒரு அப்டேட் தருவோம் அப்போ அதிகாரப்பூர்வமான அறிக்கை வெளியிடப்படும் கேரளாவில் நாளிலிருந்து மூணு நாள் வந்து கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அதனால தமிழ்நாட்டில் பார்டர் ஒட்டி இம்பாக்ட் ஏதாவது அதனால தான் நம்ம வந்து இந்த வார்னிங்ஸ் மேப் அதுக்கு நம்ம போகணும் இன்று இன்று வந்து கோயம்புத்தூர் திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் நீலகிரி மற்றும் தென்காசி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக மழை கனமழையும் திருப்பூர் திண்டுக்கல் தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது திஸ் இஸ் ஃபார் டுடே நாளை இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு மேக்கு வந்து நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுவிக்க விடுக்கப்பட்டுள்ளது அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கன முதல் மழை பெய்யும் வாய்ப்பு திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் தேனி தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது ஒரு நிமிஷம் ஒரு எல்லாமே எச்சரிக்கை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலைப்பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் மற்ற மாவட்டங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் தேனி தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை திருப்பூர் மற்றும் திண்டுக்கலுக்கு ஓரிரு இடங்களில் கனமழை இருபத்தி ஏழாம் தேதி ஆரஞ்சு அலர்ட் ஃபார் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள் இருபத்தி எட்டாம் தேதி மஞ்சள் அலர்ட் இஸ் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் நீலகிரி திருப்பூர் தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் இது கனமழை குறித்த எச்சரிக்கை அடுத்து என்ன கேட்டீங்கன்னா ஃபிஷர் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தமிழக கடலோரப் பகுதிகளில் ட்வெண்ட்டி ஃபோர்ல இருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்துல இருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் இது தமிழக கடலோரப் பகுதி வங்கக்கடல் பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதி அந்தமான் கடல் பகுதிகள் இங்கேயும் அதே மாதிரி சூறாவளி காற்று வீசக்கூடும் அரபிக் கடல் பகுதிகளுக்கு இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு மே வரைக்கும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் இதன் காரணமாக துறைமுக எச்சரிக்கை அண்ட் தென்மேற்கு பருவமழையின் காற்றின் வேகத்தினாலையும் சூறாவளி காற்று வீசுவ வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த துறைமுகங்கள்ல தூத்துக்குடி மற்றும் பாம்பன் துறைமுகங்களில் மூன்றாம் எண் எச்சரிக்கை கொண்டு ஏற்றுவதற்கு அறிவுறுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளின் மற்ற துறைமுகங்களுக்கு ஒன்றாம் எண் எச்சரிக்கை ஏற்றுவதற்கு அறிவுறுத்தப்பட்டு லாங் பார்க்க பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் நம்ம வெஸ்டன் காட்ஸ் சுத்தி இருக்கிற டிஸ்டிரிக்கை மட்டும்தான் மழை பெய்யுது அதை தாண்டி அந்த மற்ற இடங்கள்லயும் லேசானது முதல் மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது மாதிரி உள் மாவட்டங்கள்ல வர வரைக்கும் அந்த விருதுநகரோ இல்ல மதுரையோ அதை ஒட்டி இருக்கு வெஸ்டன் ஒட்டி இருக்கிற அந்த உள் மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா சென்னையில வந்து நேத்து நைட்டு ஒரு பெரிய மழை பெஞ்சிருக்கு பெரிய மழைன்னா மிதமான மழை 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 பெய்யுது அதுக்கு வந்து என்ன மாதிரி இது காரணமாழிது சென்னையில் சென்னையை நம்ம ரெண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கான வாய்ப்புள்ளது வெப்பநிலை முப்பத்தி ஆறில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும் இன்று நாளைக்கும் ரொம்ப பெருசா மாற்றம் இல்லை வானம் அதே மாதிரி மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் தென்மேற்கு பருவமழை இன்னும் ஒரு சில இடங்களில் அதாவது இந்த மேப் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம மான்சூனோட இருக்கிற நிலை பார்த்திங்கன்னா கர்நாடகத்தின் ஒரு கோஸ்டல் கர்நாடகா வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில் தருமபுரி மற்றும் சென்னை வரைக்கும் கவர் சில இடங்களில் குறைவான மழை பெய்துருக்கு டூ ச டூ மில்லி மீட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் பெய்துருக்கு பட் நம்ம இது வரைக்கும் மழை பெய்ததுனால தமிழ்நாடு நீலகிரி மாவட்டத்தில் அந்த ஃபுல் அந்த ஏரியாவில் ஒரு பரவலாக ஒரு மழை பெய்த காரணத்தினால மான்சூன் அந்த கேர்வ் அட்வான்ஸ்மெண்ட் கேர்வ் நம்ம அது வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கோம் இன்னும் நிறைய இருக்கு இல்லையா ஐ ஃபீல் ரைட் நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு இருக்குது காற்றினுடைய வேகம் அப்படிங்கிறது அந்த பகுதியில் எப்படி இருக்கும் குறிப்பாக வந்துட்டு அதிக அப்படிங்கும்போது அப்படிங்கும் போது வந்துட்டு இதுக்கு முன்பும் வந்துட்டு அதிக அந்த பகுதியில் வந்துட்டு இருந்திருக்குமா கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது இருந்திருக்கும் இப்போ கையில் என்கிட்ட இப்போ அந்த தரவுகள் இல்லை கடந்த ஆண்டு அதுக்கு முன்னாடி அந்த க்ளவுட் பஸ்ட்

சென்னை 92 மில்லிமீட்டர் mm, 9 சென்டி நார்மலா 44 44 சென்டி மீட்டர் மிமீ சென்னை பத்தி கேட்டிங்க இல்லையா சென்னை வந்து சரி இதோட கொஞ்சம் பிரெட் சென்னையோட பருவமழை குறித்து கேட்டிங்க என்னோட வாய்ஸ் கொஞ்சம் ஃபீபிளாக தான் இருக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதி காத்தால் இல்லை கொஞ்சம் நல்லபடியாக கேட்கணும் ஸோ சென்னை தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளுக்கான பருவமழை குறித்து கேட்டீங்க அதை முன்னாடியே சொல்லியிருக்கேன் இயல்பிலிருந்து தொண்ணூற்றி இரண்டு சதவிகிதம் அதிகம்னு சொல்லியிருந்தேன் சென்னையை பொறுத்த வரைக்கும் அதே மார்ச் ஏப்ரல் மேக்கான இதுவரை இன்று வரை பதிவான மழை அளவு 92 இரண்டு மில்லிமீட்டர் நார்மல் இயல்பு நிலை அப்படின்னா அது 44, 44 mm, நான்கு சொன்னும்னா, சொன்னோம்னா 110%.